வணக்கம், welcome to Sumithra's kitchen. இன்றைக்கி நம்ம இந்த க்ரீன் கலர் கத்திரிக்காயில் தேங்காய் பால் கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த கத்திரிக்காய் எடுத்து நல்லா அலம்பி நீள நீளமாக நறுக்கி தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. 3 அரை மூடி தேங்காய் துருகி வச்சுக்கோங்க. அதை மிக்சியில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி போட்டுட்டு நம்ம தேங்காய் பால் எடுக்க போகிறோம். அந்த தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு நான் இந்த மாதிரி ஜல்லடையை யூஸ் பண்ணிப்பேங்க. நல்லா தேங்காய் பால் எடுத்து 3 டைப்ஸாக வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வெரி திக்கு பால், தென் செகண்டு கொஞ்சம் வந்து தண்ணியாக இருக்கும், தேர்டு வந்து நல்லா தண்ணியாக இருக்கும். அந்த மாதிரி 3 தடவை பால் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த தேங்காய் நீங்கள் வந்து நல்லா முத்தின தேங்காவாக யூஸ் பண்ணால் நல்லா வருங்க. இதுக்கு இப்போ என்னென்ன அரைக்க போகிறோன்னா உளுத்தம் பருப்பு, தனியா, கடலைப்பருப்பு எல்லாமே 3 3 டீஸ்பூன் எடுத்திருக்கேங்க. தென் 1.5 டீஸ்பூன் கசகசா, தென் பெருங்காயம், ஒரு 12லேருந்து 15 சிகப்பு மிளகாய் எடுத்திருக்கேங்க. எங்கள் மிளகாய் கொஞ்சம் வந்து காரம் கம்மியாக இருக்கிறதுனால 15 மிளகாய் எடுத்திருக்கேன். மிளகாய் ரொம்ப காரமாக இருந்தால் ஒரு 7லேருந்து 8 மிளகாய் எடுத்துக்கோங்கங்க. ஃபஸ்ட்டு வெறும் வாண்டியில் நம்ம கசகசாவை போட போகிறோம். அந்த கசகசா போட்ட உடனே நல்லா வெடிக்குங்க. நீங்கள் நல்லா வான்லி சூடான உடனே கசகசா போடுங்க. ஸோ நல்லா வெடித்த உடனே அதை எடுத்து தனியாக வச்சுடுங்க. அதே வாண்டியில் ஒரு சின்ன குழிக்கரண்டி ஃபுல்லாக எண்ணெய் போடுங்கங்க. தென் பெருங்காயம் போடுங்க. அந்த பெருங்காயம் நல்லா பொரிஞ்ச உடனே இந்த சிகப்பு மிளகாவை போடுங்க. தென் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, தனியா எல்லாம் போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கங்க. இது ஒன்று ஒன்றும் 3 3 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். ஸோ இது செவக்க வறுத்து வைக்கணுங்க. செவக்க வறுத்த உடனே அதை எடுத்து தட்டில் வச்சுடுங்க. வச்சுட்டு இப்போது நம்ம கத்திரிக்காய் வந்து தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம் இல்லைங்க, அதையும் நல்லா வந்து தண்ணி வடித்து வச்சிடலாம். தாளிக்க போகிறோங்க. வான்லி எடுத்துக்கோங்க. ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் போடுங்க. கடுகு போடுங்க. கடுகு வெடித்த உடனே மஞ்சப்பொடி, கருவேப்பிலை போட்டு அந்த கருவேப்பிலை நல்லா ஃப்ரை ஆன உடனே அந்த தண்ணி வடித்து வச்சுருக்கிற கத்திரிக்காயை போடுங்கங்க. நான் இன்றைக்கி ஒரு 6 பேருக்கு வர்ற மாதிரி பண்ணேங்க. நியர்லி 3/4 கிலோ கத்திரிக்காய் நறுக்கி போட்டேன். இதுக்கு கத்திரிக்காய் நிறையா இருந்தால் சூப்பராக இருக்குங்க. ஸோ அவ்வளோ கத்திரிக்காயும் போட்டேங்க. இப்போ நிறையா இருக்க மாதிரி இருக்கும். பட் நேரம் ஆக ஆக அது அப்படியே சுருங்கிடுங்க கத்திரிக்காய் உங்களுக்கு. இந்த மாதிரி எண்ணெயிலே ஒரு 7 மினிட்ஸ் கிட்ட வதக்குங்க மீடியம் ஃப்ளேமில் வச்சு. தென் ஃப்ளேம் மீடியம்லேயே இருக்கட்டும். இந்த தேர்டு எடுத்தோம் இல்லைங்க பால், that is very very லிக்விடாக தண்ணியாக எடுத்த பாலை இப்போ அந்த கத்திரிக்காயில் போட்டுட்டு இதை தட்டு போட்டு மூடி வைங்கங்க. இந்த இடத்துலேருந்து நீங்கள் வந்து ஃப்ளேம் வந்து மீடியம்லேயே வச்சு பண்ணுங்கள், ரொம்ப ஹையில் வச்சு பண்ணாதீங்க. இந்த கத்திரிக்காய் வேகிறதுக்கு எப்படி இருந்தாலும் உங்களுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆகுங்க, அவ்வளோதாங்க. ஸோ ஏன்னா ஆல்ரெடி ஒரு 7 மினிட்ஸ் வதக்கியிருக்கோம். இப்போ ஒரு 10 நிமிஷம் நல்லா வந்து கத்திரிக்காய் வந்து வேகட்டும். அதுக்குள்ளே இந்த பக்கம் நம்ம வறுத்து வச்சதை அரைச்சிடலாம். அந்த பெருங்காயம் போட்டேன், சிகப்பு மிளகாய் போட்டாச்சு. இதிலே அந்த கூட்டுக்கு வேண்டிய உப்பும் போட்டுட்டேங்க.
இப்போ இதுலேயே அந்த கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, தனியா, கசகசா எல்லாம் போட்டாச்சு. நல்லா அரைச்சிக்கோங்க. உங்களுக்கு தண்ணி பத்தலைன்ற இடத்துல அந்த மூணாவது எடுத்த பால் மீதி இருக்கும்லங்க, அதை போட்டுக்கோங்க. இல்லை ரெண்டாவது எடுத்த பால் கூட போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. இது கொஞ்சம் கொர கொரன்னு அரைக்கணும், ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. இப்போ இதை அரைச்சி எடுத்து வச்ச உடனே அந்த ரெண்டாவது எடுத்த பால் இருக்குல்லங்க, அதில் நல்லா கரைச்சி வச்சுக்கோங்கங்க. இப்போ பாருங்கள், நம்ம எவ்வளோ கத்திரிக்காய் போட்டோம், எப்படி சுருங்கிடுச்சு பார்த்தீங்களா? இந்த இடத்துல நம்ம ஒரு செக் பண்ணிக்கலாங்க. ஒரே ஒரு கத்திரிக்காய் எடுத்து டச் பண்ணி பார்த்திங்கன்னா சாஃப்டாக இருக்கும். சாஃப்டாக இருந்தால் வெந்துடுச்சுன்னு அர்த்தம். இந்த இடத்துல நம்ம தேங்காய் பாலில் அந்த பொடியை கரைச்சி வச்சோம்லங்க, அந்த கலவையை இதோட ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கங்க. இந்த இடத்துலேருந்து ஃப்ளேமை நீங்கள் மீடியம்லேயே வச்சுக்கோங்கங்க. இது நல்லா கொதிக்கணும். இப்போ எனக்கு அந்த பொடியெல்லாம் கரைச்சது போக மீதி கொஞ்சம் செகண்ட் பால் வந்து பாக்கி இருந்ததுங்க. அதையும் நான் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இது நல்லா கொதித்து வரட்டுங்க. நல்லா பாயில் ஆன உடனே இதை வந்து நம்ம வேறு வெசலுக்கு மாற்றிடலாங்க. நம்ம எந்த வெசலில் அந்த கூட்டை வைக்கணும்னு டிசைட் பண்ணுறோமோ அந்த வெசலில் மாற்றிடலாம். இப்போ எனக்கு கொஞ்சம் பாயில் ஆகிடுச்சு. இப்போ நான் வேறு வெசலில் மாற்றிட்டேன். மாற்றிட்டு இப்போ அடுத்தது என்ன பண்ண போகிறோன்னா, அந்த ஃபஸ்ட்டு எடுத்த திக்கு பால் இருக்குல்லங்க, அது இருக்குது, அதை இப்போ இதோட மிக்ஸ் பண்ணுங்கங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ அதை வந்து நம்ம திருப்பி சூடு பண்ண போகிறோம். பாருங்கள், ஃபஸ்ட்டு எடுத்த பால் இருந்தது, அதை மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா கீழேயே நல்லா கலந்து கொடுத்துருங்கங்க. கலந்து கொடுத்துட்டு இப்போ கேஸ் மேலே நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்கங்க. வச்சுட்டு இது வந்து லேசாக கொதிச்சா போதுங்க, இறக்கிடலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த கத்திரிக்காய் பால் கூட்டு. நீங்கள் சூடாக சாதம் போட்டு அதில் இந்த பால் கூட்டை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். பால் கூட்டு பண்ணுறதுக்கு தேங்காய் பால் தவிர நான் ஒரு அரை கப் தண்ணி எக்ஸ்ட்ரா யூஸ் பண்ணேங்க. ஃபஸ்ட்டு மிக்சியை அலம்பி போடுறதுக்கு ஒரு 1/4 கப்பும், தென் அந்த வான்லியில் பண்ணிகிட்டு இருந்தோம் இல்லைங்க, அந்த வான்லி அலம்புறதுக்கு ஒரு 1/4 கப் ஆஃப் வாட்டரும் யூஸ் பண்ணேங்க நான். ஸோ எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டு கன்சிஸ்டன்சிக்கு வருங்க. இதில் அந்த கத்திரிக்காய் ஜாஸ்தியாக இருக்குங்க. அந்த கத்திரிக்காவோடு சேர்த்து நீங்கள் கூட்டை சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த கூட்டு வந்து தயிர் சாதத்துக்கு அவ்வளோ எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. அதே மாதிரி நீங்கள் தோசை இட்லிக்கு இந்த கூட்டை தொட்டுட்டு சாப்பிட்லாங்க. தேங்காய் பால் கூட்டு டுவர்ட்ஸ் the end பண்ணும்போது நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்கங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிடும். ஸோ வெரி டேஸ்டி தேங்காய் பால் கூட்டு is ready. You try it. Please like, share and subscribe. Thank you all viewers for watching my videos. Happy New Year to you all.